தொடர்களுக்கு வணக்கம் சீமானினுடைய பல வருட பொய்களை நேற்றைக்கு திரைப்பட இயக்குனரும் தமிழ் உணர்வாளருமான சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் அம்பலப்படுத்தியிருந்தார் தலைவர் பிரபாகன் அவர்களோடு சீமான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையே தான் தான் தயாரித்து கொடுத்தேன் ஆனா பின் நாட்கள்ல அதை தவறாக பயன்படுத்தி இந்த இனத்துக்கே எதிரான அரசியலுக்கு சீமான் இன்றைக்கு நகர்த்தியுள்ள காரணத்தால் அதை அம்பலப்படுத்துறேன் அப்படிங்கிற புள்ளியில் நேற்று தோழர் அவர்கள் தன்னுடைய பேட்டியின் வாயிலாக சீமானை அம்பலப்படுத்தியிருக்கார் இன்னைக்கு தோழரை சந்திக்க அவருடைய இல்லத்திற்கே சங்ககிரிக்கு வந்திருக்கோம் வணக்கம் தலைவர் வணக்கம் நீங்க கொடுத்த பேட்டிகள் எல்லாமே நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அந்த ஒரு புகைப்படம் அதுதான் நீங்க ஒர்க் பண்ணி கொடுத்தது தலைவரோடு பவிய மாயூர் நிற்க புகைப்படம் அந்த புகைப்படம் மட்டுமே எத்தனை ஆண்டுகள் சுற்றுகள் கிட்டத்தட்ட ஓராண்டுகள் பத்திரிகைகள் அந்த புகைப்படம் மட்டுமே வந்து அதுதான் இன்னைக்கு வெவ்வேறு வரல அதெல்லாம் வெளியில வரல அந்த ஒரு புகைப்படம் மட்டும்தான் முதன்மையா வழியில் வந்துச்சு அந்த காலகட்டமும் நான் எதன அடிப்படையில் சொல்றேன்னா குறிப்பிட்ட ஒரு அலுவலகத்துல நான் அதை வேலை செஞ்சு கொடுத்தேன் அந்த அலுவலகம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு இறுதியில எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நான் மக்கள் தொலைக்காட்சியில அந்த எபிசோட் நான் போயிட்டு இருந்தேன் அந்த அலுவலகத்துல பண்ணதுங்கிற அடிப்படையில தான் அந்த காலகட்டத்தை நான் மதிப்பிட முடியுது குறிப்பிட்ட தேதி சொல்ல ஞாபகத்தில் இல்ல ஆனா என்னுடைய கணிப்புனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இருக்கிறதா வாய்ப்புகள் கூடுதலான தொடர் செங்கோட்டைங்கிற அந்த கேரக்டர் தான் உங்களிடம் டிவிடியில் சீமானினுடைய போட்டோ ஸ்டில்ஸ்ல கொண்டு வந்து கொடுத்து தலைவர் மற்ற தலைவர்களோடு தேசிய தலைவர் அவர்கள் மற்றவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் கொடுத்து சீமான அங்க வச்சு கொடுக்கலாம் கேட்குறாங்க சீமானினுடைய புகைப்படங்கள் அப்படின்னு ஒரு வருஷன் இருந்துச்சு பாத்தீங்களா அது வந்து இதுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஷூட் செய்ய வந்து சுவர் அந்த மாதிரி இருந்த புகைப்படம் தான் வெள்ளை இருந்தது மற்றது வந்து வந்து தலைவர்களோட இருந்த புகைப்படம் தான் தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படம் நிறைய கொண்டு வந்தேன் அது வேற வேற இதுல எல்லாம் வச்சு பார்த்தோம் கடைசியா பொருந்தனதுதான் இப்ப இருக்கு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா இந்த வேலையை செய்யணுங்கிறதுக்காகவே சீமான ஒரு போட்டோஷூட் மாதிரி எடுத்து அப்படி தான் இது செங்கோட்டையின் மூலமா எனக்கு அறிமுகமாச்சு இல்லைங்களா இது எதன் எந்த நோக்கத்துக்காக பண்ண எங்கிட்ட சொன்னது வந்து அவருக்கு நாங்க பரிசா கொடுக்க போறோம் அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணி வைக்க போறாரு அப்படிங்கிற அடிப்படையில சொன்னாரு போட்டோஷாப் வந்த காலகட்டங்கள் போட்டோஷாப்போட வேலை என்னவா இருந்துச்சுன்னா நம்ம தவறி போன தலைவர்கள் இருக்காங்க அவங்கள வந்து இறந்திருப்பாங்க அவங்க நம்ம குடும்பத்துல நம்ம மத்தவங்களை எல்லாம் போட்டோ எடுத்துட்டு அவங்களை கொண்டாந்து நினைச்சு வைக்கிறது அல்லது நம்ம பார்க்க முடியாத எம்ஜிஆர் சிவாஜி மாதிரியான இந்த நடிகர்கள் கூட நாம இருக்கணும் அப்படின்றது தோல்மலம் இப்படி ஏதாவது ஒரு ஆசைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறது பிரபலமாகிட்டு இருந்து சார் அப்ப நம்ம நார்மலா ஒரு சட்டையில எடுத்துட்டு கோட்டு போட்ட மாதிரி இருக்கிறது பைக்ல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி எடிட் பண்றது இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம் போட்டோஷாப்ல அப்ப ஃபேமஸ் அந்த மாதிரி நானும் ஒரு ஆர்வமா பண்ணது காரணம் எனக்கு ரெண்டு பேரும் பிடிச்ச தலைவர்கள் அப்படிங்கிறதுனால பிச்சை நம்ம எனக்கு அப்ப ரொம்ப ஏன்னா இந்த பெரியாரி மேடைகள்ல சீமானின் இடி முழக்கம் இன்னைக்கு அவ்வளவு பெரிய வேல்யூபிளா இன்னைக்கு சமூக சீர்திருத்தத்துக்கு பயன்பட்ட வீடியோக்கள் அப்படிங்கிறதுனால எனக்கு அவர் மேல நல்ல மதிப்பு இருந்தது அதன் அடிப்படையில நான் அதை ரொம்ப விருப்பமான இருந்த அந்த முக்கியமான படம் நீங்கள் செய்து ஆமா ஆமா அதை தாண்டி தலைவர் பக்கத்தில் நின்றுட்டு பேசுற மாதிரி பேக்கெட்ல கை இல்லை திரும்ப சொல்றேன் நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொன்னது என்ன இந்த புகைப்படம் எடுக்கும் பொழுது இது சந்தித்த புகைப்படம் இல்லை நான் எடிட் பண்ணி கொடுத்ததுன்னு தான் சொல்றேன் ஒழிய நான் ஒவ்வொரு பேட்டிலயும் திரும்ப தான் சொல்றேன் நான் வந்து சந்தித்ததா இப்ப இப்ப கேக்குறவங்க எல்லாருமே என்ன கேக்குறாரா இல்லையா அந்த பிரச்சனை போயிருக்கலாம் ஏன்னா எனக்கு தெரியாது இல்ல எனக்கு என்ன தெரியுமோ தான் அதைதான் தான் சொல்றேன் நான் இப்ப சொல்லல நான் கொடுத்த முதல் இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அவர் அதுக்கு பிறகு போயிருக்கலாம் மூணு நாள் இருந்திருக்கலாம் முப்பது நிமிடம் இருந்திருக்கலாம் மூன்று மாதங்கள் கூட இருந்திருக்கலாம் எனக்கு அதை பத்தி சரியாது புகைப்படம் எடுத்திருக்கலாம் நேரம் இல்லாம இருந்திருக்கலாம் இந்த புகைப்படம் நான் எடிட் பண்ணி கொடுத்ததுங்கிறதுல நான் தரமா சொல்லி சொல்ல வரது தலைவரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம்னு சுற்றுல இருப்பது இருப்பது எடுக்கப்பட்டது கிடையாது நான் செய்ய அவர் சந்திச்சிருக்கலாம் நான் சந்திக்கவே இல்லைங்கிறது இந்த படம் எடுக்கப்பட்ட போது அப்படிங்கறத நான் குறிப்பிட்டு சொல்றேன்னு வச்சுக்கல ஏன்னா இப்ப பேசுறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அவர் சந்திச்சாரா இல்லையா சந்திச்சிருக்கலாம்னு தான் நானே சொல்றேன் இந்த புகைப்படத்தினால மட்டுமே அவர் சந்திக்கவே இல்லை அப்படிங்கறத நிரூபிச்சுட்டாச்சு அப்படிங்கறதுக்காக நான் வரல சந்திச்சிருக்கலாம் அது கொஞ்ச நேரமா இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் எல்லாருக்கும் இருக்க யூகம் இருக்குல்ல அதன் அடிப்படையில தான் நானும் அதை புரிஞ்சுக்கிறேன் மற்றபடி நான் சொல்ல வந்தது தான் சொல்லியிருந்தேன் இப்போ இந்த புகைப்படமானது நீங்க பண்ணி கொடுக்குறீங்க அதன் பிறகு இது பொது சமூகத்தில் நீங்க பத்திரிகைகள்ல பரவலாக பரப்பப்படும் போது உங்க மனதில் என்னவாக இருந்துச்சு நம்ம பண்ணி கொடுத்தோம் இங்கே வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது நான் அதுதான் செங்கோட்டை ஏன்னா நம்ம வந்து இப்போ பரிசு கொடுக்கணும் சிவத்துல மாட்டி வைக்க போறதான் தான் நீங்க சொன்னீங்க ஆனா இது வேற வேற தகவல்களோட வருது அப்படிங்கும் போது அவரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு சொன்னார் ரொம்ப அழகா பரவாயில்ல நம்ம புகைப்படத்தால ஒரு அரசியல் தலைவர் வளர்ந்து வராரு அதுவும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் தேசியம் நம்ம தலைவர் இருக்காரா இல்லையாங்கிற குழப்பத்துல யாரு நம்ம வழிகாட்டியா இருக்கிறதுங்கிற குழப்பத்துல இருக்கும்போது இவர் ஒரு ஆளுமையாக ஒரு முதன்மைப்படுத்தி வராருங்க போது நல்லது தானா தம்பி அப்படின்னா அது எனக்கு அந்த பிடிச்சதுல ரொம்ப நான் ரசிச்சேன் அப்ப நம்ம புகைப்படத்தின் மூலமா ஒரு தமிழ் உணர்வாளர்கள் ஒன்று கூடுறாங்கன்னா நமக்கு அதை விட என்ன பெரிய பெருமைங்கிற மாதிரிதான் நான் நினைச்சுக்கிட்டேன் அது மிஸ்யூஸ் பண்ணப்படும் நம்ம நினைக்கல இல்லையா அதே ஒரு கட்டத்தில் திருப்தியாக ஒரு பெருமை கொள்ளக்கூடிய புலிகள் தான் நீங்க உணர்ந்திருக்கீங்க ஆனா அது ரிக்ரெட் பண்றது எந்த காலகட்டத்தில் உணரா நம்ம செய்த வேலை ஒரு தவறான நபர் சமூகத்தில் வளர்ந்துட்டாருங்கிற உணர்வு எந்த காலகட்டத்தில் வர ஆரம்பி எப்போ நம்ம வந்து ஒரு ஒரு மாபெரும் தலைவரா இந்த உலகத்துல எந்த அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்கிற இராணுவம் கூட கட்டமைக்க முடியாத ஒரு இராணுவத்தை கட்டமைச்சு இன்னைக்கு உலகமே வந்து வேந்து பார்க்கக்கூடிய ஒரு போராளியா இருந்த பிரபாகரனை இவர் ஒரு கரிவருத்து கொடுத்த ஒரு மாஸ்டரா மாத்தினார் இல்லைங்களா தமிழ் நான் நீங்க நீங்க ஒண்ணு இல்லை இப்ப கூட நீங்க ஒரு பேட்டி எடுத்துட்டு எடுத்துட்டு போய் ஒரு காலேஜ் படிக்கிற பையன் வாட்ஸ்அப் வச்சிருக்கிற பையன்கிட்ட யார் பிரபாகரன் கேளுங்க சீமானனுடைய பேச்சை கேட்ட பையனா இருந்திருந்தா அந்த கேட்டு வளர்ந்தவனா இருந்திருந்தா அவர் வந்து சீமானுக்கு கரிவருத்து கொடுத்தவர் தான் சொல்வார் இப்படியான ஒரு சூழலை அவர் என்னைக்கு உருவாக்க தொடங்கினாரோ அன்னைக்கே நான் ரொம்ப பயிற்சியானேன் இதுக்காக நாம அவர் எந்த அளவுக்கு நேசிச்சதா சொல்றாரோ அதை விட ஆயிரம் மடங்கு நம்ம நேசிச்சோம் ஏன்னா நீங்க ஒரு காதலிக்கிட்ட போய் நீங்க காதலை சொல்றவன விட அதை தான் அதிக தாக்கம் நாம பாக்கல அவர் பார்த்ததா சொல்றாரு நமக்கு கடைசி வரைக்கும் அந்த நெருப்பு நமக்கு தலைவர் மேல இருக்கக்கூடிய பற்றுகளும் அந்த அந்த தாகமும் இரு பிரமிப்பும் இருந்துகிட்டே இருக்கு அதை உடச்சி சுக்கு ஒரு எப்பன்னா போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல அங்க கை காலிலிருந்து உயிரிலிருந்து அகதிகளா போய் செஞ்சோழிகள் குண்டுகள் குண்டு மலையா பொழிஞ்ச ஒரு சூழலங்கெல்லாம் பத பதைப்பா உண்ணாவிரதமும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் தமிழ்நாடு உட்பட இதெல்லாம் கூட விடுங்க இது வந்து போராட்ட வடிவம் தான் அங்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நம்ம வந்து உள்வாங்கி இருக்கிற காலகட்டத்துல இவரை கூட்டி போய் உட்கார வச்சுட்டு எனக்கு அந்த கறி வறுத்து கொடுத்தாரு இந்த கறி வறுத்து கொடுத்தாரு இவரு சாப்பிடறது எல்லாம் மெனு எடுத்துட்டு போயிட்டு எனக்கு திரும்ப கொண்டு வந்து இது எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் கொடுத்தாரு இட்லியை உடச்சு பார்த்தேன் அதுக்குள்ள கறி இருந்துச்சு அப்புறம் வந்து இராணுவ கட்டுப்பாடுன்னா நம்ம சும்மா பேச்சுக்கு சொல்றோம் இங்கெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல நான் படித்த வகையில இராணுவ கட்டுப்பாடுன்னா அந்த சொல்லுக்கே அடங்காத தான் ஈழத்தோட கட்டுப்பாடா இருக்கும் ஏன்னா அங்க வந்து எந்த இங்க இருக்க ராணுவ கட்டுப்பாடு கூட நீங்க ராணுவத்துல இருந்து வரவங்க கூட நீங்க தோடி இருப்பாங்க எதிர்பார்க்க எதிர்பார்க்க முடியாது நீங்க மெலிட்டி சரக்குனே வாங்கிட்டு வருவாங்க அங்க புகை மது இந்த மாதிரியான கேடான எந்த விஷயத்தையும் அனுமதிக்காத ஒரு ராணுவ கட்டுப்பாடு அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை மீறாத ஒரு இராணுவத்துல இவர் ஒரு பெரிய ஆளு இவர் போயிட்டாருன்னு சொல்லி அங்க வந்து பண்டிகைகளோ மாநிலம் சுடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த சூழல்ல அத எனக்காக சுட்டு கொடுத்தாங்கன்னா அப்ப யாரு பிரபாகரன் ஒரு சீமானுக்காக எல்லாம் வந்து தன்னை வந்து மாத்திடக்கூடிய அளவுக்கு விதிகளை மாத்த தளர்த்த கூடிய அளவுக்கு ரொம்ப இலவானவரா ரொம்ப ஒரு சொல்லிட்டு வந்து ரொம்ப காமெடி பண்ணிட்டு மாதிரியான சாதாரணமானவராணுவீங்க இதை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க நான் ஒரு தகவலுக்காக அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன் ஆறுச்சாமி அவரோட நெருங்கிய நான் பழக்கத்துல எப்போது இருக்கிறனால இதுல என்னெல்லாம் தலைவர்னு சொன்னா பிரபாரம் தான் சொல்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் ஆனா ரெண்டு பேரும் சம வயது அப்படின்னா சம வயதில் சமகாலத்தில் பழகியவர்களே தலைவரை பிரமிப்பா பார்க்கக்கூடியதான் தமிழ்நாட்டை இது வரைக்கும் பார்த்துருக்கு ஆனால் நீங்க சொன்னது போல இவருடைய வரைக்கு பிறகு அந்த எல்லாம் உடைந்து நம்ம நினைச்சது போல பெரிய எல்லாம் கிடையாது அவர் சரியா காட்டுக்குள்ளேதான் இருக்கிறவங்களாட்டு இருக்கு அவரே சொல்றாரு இல்லைங்களா நான் வந்த பிறகுதான் பிரபாகர் பேரை சாதாரணமா பயன்படுத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னு அது நெருப்பா இருந்த வரைக்கும் இங்க தோட பயந்தாங்க கண்டிப்பா அது ரொம்ப தான் பயன்படுத்தினாங்க அந்த அந்த வீரியம் அப்படியே தான் இருந்தது இவர் வந்து அதை ஊற்றி நினைச்சிட்டாரு வெறும் கறிக்கட்டையா மாத்திட்டாரு எங்க வேணா தூக்கிட்டு போனார் அதுதான் உண்மை அவர் சொல்றதுல அந்த விதத்துலதான் நம்ம வந்து ஆதரிக்க முடியுது அப்படிதான் அவரு மாத்தினாரு அவர் செஞ்ச வேலைகள் அது வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போது காலகட்டத்தில் இந்த படத்தை உருவாக்கி கொடுக்குறீங்க தோக அதன் பிறகு சீமா நான் நீங்கள் நேரில் பார்க்கும் போதோ அல்லது தொலைபேசியில் பேசும் போது இதை ஒட்டி பேசிக்கல இந்த படத்தை நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரேராதான் அதுக்கு பிறகு ரொம்ப இவர் இப்படி பேச ஆரம்பிச்சுட்டாரு இல்லைங்களா அப்ப கொஞ்சம் ரொம்ப தான் சந்திச்சுக்கிட்டோம் ஆஹ் எங்கேயாவது விழாக்கள்ல சந்திக்கிறது அதாவது ரொம்ப முக்கியமான முடையவர்கள் தான் உங்களை பார்த்தவங்க ரொம்ப தெரியும் இப்ப சமீபத்துல பாத்தப்ப கூட என்ன வெங்காயம் ரொம்ப பெரிய கேப் விட்டுட்டா அடுத்த படத்தை கொண்டு அப்படின்னு சொன்னேன் அந்த மாதிரி எங்களுடைய அன்பாக இருக்கக்கூடிய நானும் உண்மையில இப்ப வரைக்குமே அன்பா தான் இருக்கிறேன் இருந்தேன் ஏன்னா எப்பவும் ஒரு அவர் மாதிரியான ஒரு முற்போக்கு பேச்சை வந்து நம்ம தமிழ் சமூகம் கேட்காத அளவுக்கு ஒரு வித்தியாசமான பேச்சை வந்து நம்ம மேடைகளில் பேசின சிந்தனையாளராக அறிமுகப்பட்டார் அப்போ வந்து அது அது இன்னைக்கு வந்து முக்கியமான தேவையா இருந்தது அன்றைய இளைஞர்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில எனக்கு ரொம்ப ஒரு மேல மரியாதை இருக்கு அந்த அடிப்படையில தான் நானும் அவர்கிட்ட ரொம்ப நட்புடது நீங்க எண்பதுகள் தொடங்கி தொடர் ஈழ விடுதலைக்கு புலிகளுக்கு ஆதரவாளர்களாக இந்த மண்ணில் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்க இருந்திருக்காங்க பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பெரியாரை பிரதான தலைவர் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க அதே நேரம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களையும் நம்முடைய இன்ஸ்பிரேஷன் வழிகாட்டின்னு எடுத்துக்கூடிய இடத்தில் இருவரும் இணைத்து பார்த்த அரசியலை தான் நம்ம பார்த்துருக்கோம் நீங்கள் சுபியோர்கள் கூட சொல்லுவாங்க தந்தையின் வழியில் தம்பியின் மொழியில் அப்படின்லாம் பேசக்கூடிய அளவுக்கு இருவரையும் பிரித்து இங்கே யாருமே பார்த்தது கிடையாது ஆனால் இவர் வந்த பிறகு பெரியார் வருஸ் பிரபாகரன் பெரியார் விடுதலை திராவிடர் தமிழர் அப்படிங்கற இந்த முக்கியமா சொல்லுங்க பெரியார் ஆணைமுத்து அது எவ்வளவு பெரிய தன்னை கடைசி வரைக்கும் பெரியார் தொண்டரா பெரியாருடைய சிந்தனைகளை தொகுத்து ஆஹ் அவருடைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை அவருக்கு எதிரா நிறுத்துறதுன்னு இருக்குல்ல அப்ப பெரியாரை எதையெல்லாம் கொண்டு உடைக்கணும் அப்படிங்கறது யாருக்கு இந்த பெரியாருங்கிறவர் வந்து அவ்வளவு பெரிய எதிரியா தெரிஞ்சாருன்னா பிற்போக்குவாதிகள் மதவாதி ஆதிக்க சக்திகளுக்கு ஆதிக்க சக்திகளுக்கு இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையுமே ஆக்கிரமிச்சுட்டு எங்கடா கையை வைக்க முடியலையான்னு கவலையோட காத்துக்கிட்டு இருந்த கலவர சக்திகளுக்கு அவங்களுக்கு இவர் வழி பெரியாரோட பிம்பத்தை உடைக்கிறாருங்கும் பொழுது வேற வழி இல்லாம சொல்ல வேண்டும் நீங்க இந்த தகவலை வெளியிட்டதுல இருந்து தொடர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுவதுமே இந்த செய்திகளானது வைரல் ஆயிருக்கு அதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் தரப்புல இருந்து உங்களுக்கு மிரட்டல்களோ இல்ல தொலைபேசி அழைப்புகளோ வருதா இப்ப கூட போன் வைப்ரேட் ஆகிட்டு தான் இருக்கு ஆபாச வார்த்தைகளுக்காக தான் காத்துக்கிட்டே இருக்க அந்த தொலைபேசி எடுத்தா ரொம்ப ஆபாசமா பேசுறது திட்டுறது இது மாதிரியான தொடர்ந்து அப்புறம் அது அப்படி அண்ணன் சீமான அப்படியான ஒரு தலைவரா நம்ம நினைக்கல இப்ப கூட சொல்றேன் ஒரு சிந்தனைவாதியா ஒரு பிரபாகரங்கிற ஒரு பேர ஒரு கொடியில புலிக் வச்சுக்கிட்டு வச்சிக்கிட்டு அப்படி ஒரு அடையாளத்துல வரும்பொழுது இந்த மாதிரியான ஆபாச வச தான் வந்து தன்னுடைய ஆயுதமா எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே கஷ்டமா இருக்கு நாம அந்த சிந்தனையில அந்த தமிழ் தேசிய சிந்தனையில பிரபாகரன் அண்ணன் ஒரு ஒரு நெருக்கமா பார்த்தவங்கிற அடிப்படையில இதுதான் உங்களோட ஆயுதமா அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாக அறத்தின் பக்கம் நிற்கணுங்கிற அடிப்படையில் ஆஹ் இப்படி ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்கீங்க ஏன்னா பல பொய்கள் சீமானை மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டுச்சு அதை யாருமே உடைக்க மாட்டேங்கிறாங்களே யாரும் டச் பண்ண மாட்டேங்கிறாங்களே ஆதங்கம் என்னை போட்ட இருக்கு ஏன்னா நாங்கள்லாம் ரொம்ப லேட்டாக காலத்துக்கு வந்தோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் எனக்கு பெரியாருனா யாரும் தெரியும் பிரபாருனா யாரும் தெரியும் ஆனால் ரெண்டாயிரங்கள்லேருந்து தொண்ணூறுகள்லேருந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது அதை யாருமே செய்லிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துச்சு முதல்ல உங்களுடைய நேர்மைக்கு என்னுடைய பாராட்டுகளையும் மகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிறேன் தொடர் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி